கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய கிறிஸ்தவர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஏசப்பா யாருன்னு, உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்னு கேட்டோம்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, நிறைய பேர் எனக்கு அவர் அப்பா, எங்கள் அப்பாட்ட நான் எல்லாமே பேசுவேன், எல்லாமே நான் ஓப்பனாக பேசுவேன். இல்லைன்னா சில பேர் சொல்லுவாங்க எனக்கு அவர் ஃப்ரெண்டு மாதிரி, ஃப்ரெண்டு கிட்ட நான் எப்படி பேசுவேனோ அதே மாதிரி இப்போ நான் பேசுவேன். எப்படி மோசேவும் பிதாவும் முகமுகமாக பேசிக்கிட்டாங்களோ, ஒரு நண்பனிடத்துல பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டாங்களோ அதே மாதிரி நாங்களும் பேசுவோம் அப்படின்னு அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து ரொம்ப பெருசாக சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இல்லைன்னா ஒரு தகப்பனை மாதிரி அவங்க இருக்கிறாங்கன்னு கேட்டால் ninety nine percentage of the பீப்புள்கிட்ட அப்படி கிடையாதுங்க. ஏன்னா வசனம் அழகாக சொல்லுது. நீங்கள் யோவான் மூணு இருபது நீங்கள் வாசிச்சிங்கன்னா, பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். நம்ம ஏசப்பாவை ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறோம், தகப்பன்னு சொல்கிறோம், ரட்சகர்னு சொல்கிறோம். இதெல்லாம் சொல்லிட்டு நம்ம இயேசு கிறிஸ்து சொல்கிற கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளாமல் நம்ம அவரிடத்துல அன்பு கூறவே முடியாது. நம்ம அவரிடத்துல அன்பு கூற முடியலன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அவரை பகைக்கிறோம், அவரை வெறுக்கிறோம். அப்படிதான் வசனம் சொல்லுது. நிறைய வசனங்கள் கேட்கிறோம், நிறைய ஆவிக்குரிய சத்தியங்கள் கேட்கிறோம். அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதை எப்படி செய்யாமல் அதை வேற யாருக்கோ அது சொல்கிறாங்க, அது எனக்கு இல்லை, அது வந்து என்னுடைய ஃப்ரெண்டுக்கு, என்னுடைய ரிலேஷன்ஷிப், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் இது சொல்லப்படுதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வசனத்தை கேட்டு அது நம்ம உடம்புக்குள்ளே போகாமல் நாம் என்ன பண்ணுறோம், அதை நம்ம வாந்தி பண்ணிட்டு போயிடுறோம். இல்லை ஒரு காதில் கேட்டு இன்னொரு காதில் விட்டுட்டு நம்ம போகிறோம். அப்படி இருக்கிறோமா? இல்லை உண்மையாகவே அந்த வசனத்தை கேட்டு, ஆமாம் இந்த வசனம் எனக்கு கொடுக்கப்பட்டது, இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்தில் வந்தார்னா என்னுடைய பாவத்தை கண்டித்து உணர்த்ததுக்காக, நான் மறுபடியும் அந்த பாவத்தில் விழாமல் இருக்கிறதுக்காக தான் ஏசப்பா இந்த உலகத்தில் வந்தார். அதெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன், ஒவ்வொரு தடவையும் நான் வசனத்தை கேட்கும்போது அந்த வசனத்தை எனக்கு உள்ள குத்தும் இல்லையா, அந்த வசனம் வந்து இருபுறம் கருக்குள்ள கத்தி, அது என்ன பண்ணும், என் இருதயத்தை குத்தும். அந்த குத்துற உடனே என்ன பண்ணணும், நான் வந்து மனம் மாறணும் இல்லையா. ஏசப்பாட்ட போய் சொல்லணும், கடவுளே இந்த வசனத்தின்படி நான் பாவத்தில் இருக்கிறேன், என்னை மன்னிங்க அப்படின்னு சொல்லி அந்த மனமாற்றத்துக்குள்ளே நம்ம போனாதான் நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். நம்ம சொன்ன ரிலேஷன்ஷிப்பை எல்லாம் அப்பாவுன்னு சொல்கிறோம், ஒரு ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறோம், நீங்கள் எப்படி சொன்னாலும் நம்ம எப்போ அந்த உண்மையான ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம பாத்திரவான்னா நம்ம தேவனுடைய கட்டளைகளை கேட்டு அது மாதிரி நடக்கிறது தான். ஏன்னா இயேசு கிறிஸ்து உலகத்தில் ஒளியாய் வந்தார் இல்லைங்களா, அந்த ஒளியை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம பாவ கரைகளை விட்டு வெளியே வரும்போது தான் என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வர்றாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நமக்கு அந்த பாவம் அந்த இருள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா, அந்த மாம்சத்தின் கிரியைகள் வந்து நம்மளை என்ன பண்ணுது, ரொம்ப புல் பண்ணுது கீழே. இல்லை ஒரு சின்ன எக்ஸாம்பிள், காலைல எந்திரிச்சு தினமும் ப்ரேயர் பண்ணணும், நம்மளால முடியுதா? அந்த மாம்சம் இல்லை அந்த ஸ்லீப், காலையில் அந்த ஒன் ஹவர் ஏர்லி மார்னிங் ஸ்லீப்பை நம்மளால கொடுக்க முடியல. ஏன்னா நமக்கு இயேசு கிறிஸ்துவ கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை விட நமக்கு அந்த